சில குட்டீஸ், ஃபர்ஸ்ட்டு வந்து நம்ம ஒரு த்ரீ கேஜிஸ் அனுப்பணும், அப்புறம் ஒரு ஃபைவ் கேஜிஸ் அனுப்பணும். அதுக்கப்புறம் அந்த quality யை பார்த்துட்டு நம்ம தங்கங்கள் வந்து பார்த்திங்கன்னா இப்போ எனக்கு ஆர்டர்ஸ் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் கேஜிஸ் கொடுத்துருக்காங்க. டுவெண்ட்டி கேஜிஸ் வந்து முழு பருப்பு, அதாவது இந்த முந்திரி பருப்பே சுட்டது முழுசாக இருக்கிறது, உருண்டையாக ரெண்டு பக்கமும் ஹாஃப் ஹாஃப் சேர்ந்து முழுசாக இருக்கிற இந்த பரு பருப்பு வந்து ஒன் கேஜி வந்து பார்த்திங்கன்னா தௌசண்ட் ஹண்ட்ரட் வரும். ஹாஃப் கேஜி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ் ஹண்ட்ரட் வரும். ஷிப்பிங் பேக்கிங் சேர்த்து ஹோம் டெலிவரியே வந்துடும். நிறைய பேர் எனக்கு மெசேஜ் பண்ணியிருக்கிறது என்னென்னா, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சார் எங்களுக்கு இது இன்ட்ரடியூஸ் பண்ணதுன்னு சொல்லும்போது அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது. இது வந்து அரைப்பருப்புன்னு சொல்லுவோம். இதெல்லாம் ஹாஃபு குவார்ட்டர் இந்த மாதிரி உடைச்சது, அதாவது அவங்க கல்லை வச்சு உடைக்கும் போது நொறுங்கும் இல்லையா, அதில் ஹாஃப் பருப்பாக பிறக்குவாங்க. அப்புறம் கொஞ்சம் இதில் பாதி இருக்கிறது எடுப்பாங்க. பொங்கலுக்கு, கேசரிக்கு, இன்னும் வேறு எதுக்கெல்லாம் அது போடணும்னு நினைக்கிறீங்களோ உடச்சி தானே போட போகிறோம், இது நம்ம இப்படி வாங்கிக்கலாம்னு நீங்கள் நினைக்கிறவங்க இது ப்ரைஸ் வந்து டிஃப்ரென்ஸ் இருக்குது ரெண்டுக்கும். முழு பருப்பு யாருக்கோ கிஃப்ட் கொடுக்க போகிறோம், இல்லைனா வந்து ஒரு வீட்டுக்கு வரவங்களுக்கு ஒரு ஸ்நாக்ஸ் எடுத்து வைக்கிறோம், அந்த மாதிரி இதில் இருக்கும்போது இது நீங்கள் எடுத்துக்கிங்கன்னா இதெல்லாம் ஸ்நாக்ஸாக கொடுப்பாங்களான்னு கேட்டால் கண்டிப்பாக பாதாம் இதெல்லாமே இது கொடுக்குறாங்க. இப்போ ஹெல்த்தியானது ஒரு லட்டு அது இதுன்னெல்லாம் வாங்குறதுக்கு இது பெஸ்ட்டு. ஒரு வீட்டுக்கு நம்ம போகிறோம்னாலே கெ கெஸ்ட்டுக்கு நம்ம வர்றவங்களுக்கும் கொடுக்கலாம், நம்மளும் கெஸ்ட்டை போகும்போது வாங்கிட்டும் போகலாம். சூப்பரான ஒரு இது. நான் இப்போல்லாம் எங்கள் ஊரில் இருந்து அப்படி தான் நான் பண்ணுறேன். இங்கே பாருங்கள், இருபத்தஞ்சு கிலோ ஃபுல்லாக என்னால் எடுத்து வெளியில் காமிக்க முடியல. ஸோ இது வந்து ஆர்டர் நான் அனுப்ப போகிறது. இனிமேல் வேணுன்றவங்க நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ முழு பருப்பு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கம் உடையாமல் இப்படி இருக்கிற முழு பருப்பு நீங்கள் தாராளமாக இது தஞ்சாவூரில் ஆதனக்கோட்டையில் நீங்கள் விலை விசாரித்து பார்க்கலாம், வந்து பார்க்கலாம், என்ன வேணாலும் நீங்கள் செய்யலாம். இது நான் உங்களுக்கு பண்ணுற ஒரு உதவி. அதே சமயத்தில் நான் பிளான்ஸ் அனுப்பும்போது இது எனக்கு ஒரு பெரிய விஷயமா தெரியலை என் தங்கங்களுக்கு நான் கொடுக்குறது. ஸோ அதனால் இதோட விலைப்பட்டியல் நான் சொல்லிட்டேன் என்னன்றதை. ஹாஃப் பருப்பு இருக்குல்ல, அது வந்து பார்த்திங்கன்னா ஒன் கேஜி வந்து nine fifty including shipping packing நான் சொல்கிறது. அதுவே நீங்கள் ஹாஃப் கேஜியாக உடஞ்ச பருப்பு வாங்குறீங்க அப்படின்னா ஃபைவ் ஹண்ட்ரட் வரும் இன்க்ளூடிங் ஷிப்பிங் பேக்கிங். ஸோ முழு பருப்பு thousand hundred including shipping packing. அதில் ஹாஃப் கேஜி வாங்குறீங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் வரும். இதே அரைப்பருப்பு வாங்குறீங்க அப்படின்னா nine fifty including shipping packing one K G வரும். அரை கிலோ வாங்குறீங்கன்னா five hundred rupees including shipping packing வந்துடும் உங்களுக்கு. இது எல்லாமே அரை கிலோ பேக்கெட் தான். ஸோ இது வந்து நிறைய பேர் இன்ட்ரடியூஸ் பண்ணதுக்கு thank you தேங்க்யூன்னு சொல்லும்போது எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா இது ரோஸ்டடுன்றாங்க. ஆக்சுவலி இது வந்து சுட்ட முந்திரி. அதுக்கு கரெக்டான இங்கிலீஷ் வேர்டு இருந்தால் சொல்லுங்கள், நான் எதுவும் டிக்ஷனரிலாம் சர்ச் பண்ணலை. சுட்ட முந்திரி அவ்வளோதான். உங்களுக்கு ப்ரிசர்வேட்டிவ்லாம் எதுவும் கலக்க தெரியாது. They're very raw people. Just வந்து ஃபார்ம்லேருந்து இந்த முந்திரி கொட்டை எடுத்துகிட்டு வந்து சுட்டு அதை அப்படியே கையால் உடச்சி அப்படியே பேக் பண்ணிடுறாங்க. அந்த கிறிஸ்பினஸ் கொஞ்சம் கூட மாறாது. அந்த டேஸ்ட் ஒரிஜினல் கேஷ்யூவோட ஃப்ளேவர் என்னங்கிறத நீங்கள் இதில் பார்ப்பீங்க. நீங்கள் வேணால் சாம்பிள் ஒரு ஹாஃப் கேஜி போட்டு வேணால் நீங்கள் பார்க்கலாம். இது நம்ம அவங்களுக்கு பண்ணுற ஒரு பெரிய உதவியாக இருக்கும். எனக்கு இங்கே பக்கத்தில் இருக்கிறதுனால நான் வாங்கி கொடுக்குறேன். தஞ்சாவூர் வந்து ஃபியூயல் போட்டு செலவு பண்ணி எங்கள் நேரத்தெல்லாம் இது பண்ணி வாங்குறதுக்கு ஆன்லைனில் நீங்கள் அனுப்புறது ரொம்ப உதவியாக இருக்குது சிஸ்டர்னு சொல்லி தான் எனக்கு இவ்வளோ ஆர்டர்ஸ் கொடுத்துருக்குறாங்க. இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி.